கர்ணன் மகாபாரத காப்பியத்துல உள்ள முக்கியமான ஒருத்தர். அவரை பத்தி நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. சூப்பரான வீடியோ, சூப்பரான படம்.
கர்ணன் அவரது தாய் குந்தி தேவிக்கு அவரது தந்தை சூரிய கடவுள் சூரியன் மூலமாக பிறந்தார். இளவரசர் பாண்டுவை அவரது தாய் திருமணம் செய்வதற்கு முன்னரே கர்ணன் பிறந்தார். குந்தி இளமையாக இருந்தபோது துர்வாச முனிவர் அவரது தந்தையை தேடி வந்திருந்தார். குந்தி முனிவருக்கு மிகுந்த கனிவோடு ஒரு ஆண்டு முழுவதும் பணிவிடை செய்தார். அவரது சேவை மற்றும் விருந்தோம்பலில் மகிழ்ந்த முனிவர் அவரது எதிர்கால திருமணத்திற்கு பின்னர் பாண்டு மூலம் குழந்தையின்மையால் ஏற்படும் சிக்கல் பற்றி கணித்து அந்த துன்பத்தை தீர்க்க வரம் ஒன்றை முன்கூட்டியே அளித்தார். இந்த வரத்தினால் அவர் தனது விருப்பப்படி எந்த கடவுளை அழைத்து குழந்தை பெற முடியும். குந்தி மணமாகாமல் இருந்தபோது அவர் அந்த வரத்தின் சக்தியை சோதிக்க முடிவு செய்தார். அவர் மந்திரத்தை உச்சரித்து சூரிய பகவானை அழைத்தார். மந்திரத்தின் சக்தியால் கட்டுப்பட்டு சூரியன் குந்தியின் முன்னால் தோன்றி அவருக்கு மகனை அளித்தார். இந்த குழந்தை சூரியனை போன்றே பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தது. இந்த குழந்தையானது பிறக்கும் போதே போர் கவசம், அதாவது கவசம் மற்றும் காது வளையங்கள், குண்டலங்கள் உடலுடன் கொண்டு பிறந்தது. இருப்பினும் குந்தி தனது கன்னித்தன்மையை இழக்கவில்லை. அவர் மணமாகாத தாயாக உலகத்தை எதிர்கொள்ள விருப்பமின்றி அவரது தோழியான தத்ரியின் துணையுடன் அவர் அந்த குழந்தை கர்ணனை கூடையில் வைத்து கங்கையில் விட்டார். கங்கையில் விடப்பட்ட கர்ணன் அதிரதன் என்பவரால் கண்டெடுக்கப்பட்டார். இவர் பிதாமகர் பீஷ்மரின் தேரோட்டி ஆவார். அதிரதனும் அவரது மனைவி ராதாவும் கர்ணனை தங்களின் சொந்த மகனாகவே வளர்த்தனர். மேலும் அவருக்கு வாசுசேனா என்று பெயரிட்டு அழைத்தனர். கர்ணனை ராதயன் என்றும் அழைத்தனர். ராதாவின் மகன், அதாவது அவரது வளர்ப்பு தாய். அவ்வேளையில் அவரது உண்மையான பெயர் கர்ணன் என்பது காது என்ற பொருள்படும். ஏனெனில் புராணத்தின்படி குழந்தை கர்ணன் அவரது தாய் குந்தியின் காது வழியாக வந்தவர். கர்ணன் மற்றும் அவரது வளர்ப்பு பெற்றோர்கள் இடையிடையான உறவானது தூய அன்பு, மரியாதை மற்றும் பாசம் ஆகியவற்றால் நிறைந்தது. கர்ணன் அவர்களின் மகனாக தனது கடமைகளை விருப்பத்துடன் செய்து வந்தார். இருப்பினும் அவர் அங்க தேசத்தின் அரசனான போது அவரது உண்மையான பிறப்பு பற்றிய ரகசியம் வெளிவந்தது. ஆயினும் கர்ணன் தனது இறப்பு வரை அவரது வளர்ப்பு பெற்றோருக்கு உண்மையானவராகவும் விசுவாசம் உள்ளவராகவும் இருந்தார். கர்ணனின் மகன்களாக சொல்லப்படுவது. கர்ணனுக்கு பல மகன்கள் இருந்தன. அவரது ஒன்பது மகன்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. விருசசேனன், சுதாமா, சத்ருஜயன், திரிபடன், சுசேனன், சத்தியசேனன், சித்திரசேனன், சுசர்மா, பணசேனா மற்றும் விருட்சகேது. குருட்சேத்திர போரில் இறக்காத ஒரு மகன். போருக்கு பின் இவன் அர்ஜுனனின் ஆதரவில் இருந்தான். விருட்சகேது. திரௌபதியின் சுயம்வரத்தை தொடர்ந்த கைகலப்பில் சுதாமா இறந்தான். சத்ருஜயன் மற்றும் திரிபடன் ஆகியோர் குருட்சேத்திர போரில் துரோணர் கௌரவர்களின் படைக்கு தலைமை தாங்கிய போது அர்ஜுனன் கைகளில் மடிந்தனர். சுசேனன் போரில் பீமனால் கொல்லப்பட்டார். சத்யசேனன், சித்திரசேனன் மற்றும் சுசர்மா நகுலனின் கைகளால் இறந்தனர். கர்ணனின் மூத்த மகன் விருஷசேனன் போரின் பதினேழாவது நாள் போரில் கர்ணன் போர்ப்படைக்கு தலைமையேற்றிருந்த போது அர்ஜுனனிடம் போரிட்டு இறந்தார்.
கர்ணனின் போர்க்கலை பயிற்சின்னு சொல்லப்போனா, கர்ணன் வளர்ந்த பின்னர் அவரது தந்தை அதிரதன் போன்று தேரோட்டியாய் இருப்பதை விடவும் போர்க்கலைகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டான். கர்ணன் துரோணாச்சாரியாரை சந்திக்கிறான். அவர் போர்க்கலைகளை கற்பிக்கும் ஆசிரியர் ஆவார். துரோணாச்சாரியார் இளவரசர்களுக்கு போர்க்கலைகளை கற்பிக்கும் ஆசனாக இருந்தார். கர்ணன் தேரோட்டியின் மகன் என்பதால் துரோணர் சத்திரியர்களுக்கு மட்டுமே பயிற்சி அளிப்பேன் என்று கூறி கர்ணனை அவரது மாணவராக ஏற்றுக்கொள்ள மறுத்தார். துரோணரால் மறுக்கப்பட்ட பின்னர் கர்ணன் தனது சகோதரர் சேனாவின் உதவியுடன் சுயமாக கற்றுக்கொள்ள முடிவு செய்தார். ஆனால் இந்திய கலாச்சாரத்தின் அடிப்படையில் ஒரு கலையை கற்றுக்கொள்ள வேண்டுமெனில் கண்டிப்பாக ஆசிரியர் இருக்க வேண்டும் என்பதால் கர்ணன் சூரியனை தனது ஆசிரியராக கொண்டார். கர்ணன் அனைத்து கலைகளையும் கற்றறிந்தார். பகலில் அவர் பல்வேறு ஆயுதங்களை, அகப்போர் கருவிகள் பற்றிய தகவல்களை சேகரித்து பின்னர் சூரியன் மறைந்த பின்னர் அவற்றை பயிற்சி செய்தார். மிக குறுகிய காலத்தில் கர்ணனால் பல்வேறு கலைகளை கற்றுக்கொள்ள முடிந்தது. ஆனால் கர்ணன் தெய்வீக ஆயுதங்களை பயன்படுத்துதல் உள்ளிட்ட வில்வித்தையில் மேம்பட்ட திறன்கள் அனைத்தையும் கற்றுக்கொள்ள மிகவும் ஆர்வமாக இருந்தார். துரோணர் மறுத்த பின்னர் கர்ணன் துரோணரின் குருவான பரசுராமரிடமிருந்து கற்றுக்கொள்ள முடிவு செய்தார். ஆகவே கர்ணன் இறுதியாக பரசுராமரை அணுகினார். ஆனால் அவர் பிராமணர்களுக்கு மட்டுமே கற்றுக் கொடுப்பவராக இருந்தார். அவர் பரசுராமரின் முன்னால் பிராமணராக தோன்றி தன்னை மாணவனாக எடுத்துக்கொள்ள வேண்டினார். பரசுராமர் அவரை மாணவராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அவர் கர்ணனை போர்க்கலை மற்றும் வில்வித்தை ஆகியவற்றில் தனக்கு நிகரானவராக அறிவித்தார். கர்ணன் பரசுராமரின் கடுமையான முயற்சியுள்ள மாணவரானார். கர்ணனின் பயிற்சி நிறைவடைந்த தருணத்தில் பரசுராமர் கர்ணனின் பிறப்பை பற்றிய உண்மையை அறிந்தார். ஒரு மதியம் பரசுராமர் கர்ணனிடம் மரத்தின் நிழலில் தூங்க தனக்காக ஒரு தலையணையை கொண்டு வர கோரினார். கர்ணன் அதற்கு பதிலாக தனது மடியில் தலை வைக்குமாறு வேண்டினார். பரசுராமர் தூங்கிய வேளையில் ஒரு ரட்சத தேனி கர்ணனின் தொடையை தாக்கியது. அதீத வலியிலும் தனது குருவின் தூக்கத்தை கெடுக்க கூடாது என்பதற்காக கர்ணன் நகரவில்லை. தேனியானது கர்ணனின் தொடையை ஆழமாக குடைந்ததால் ரத்தம் வடிய தொடங்கியது. கர்ணனின் தொடையில் இருந்து ரத்தம் வடிந்ததால் பரசுராமர் எழுந்துவிட்டார். அவர் கர்ணன் சத்திரியராக இருக்க வேண்டும், பிராமணர் அல்ல என்பதை அனுமானித்தார். ஏனெனில் சத்திரியர்களுக்கு மட்டுமே அது போன்ற துணிவு இருக்கும். முன்னதாக பரசுராமர் அனைத்து சத்திரியர்களுக்கு எதிராகவும் பழிவாங்குவதாக உறுதியளித்திருந்தார். கர்ணன் தன்னிடமிருந்து கற்றுக்கொள்ளும் பொருட்டு பிராமணராக நடித்து பொய்யுரைத்ததாக முடிவு செய்தார். எனவே அவர் கர்ணனுக்கு அதிகம் தேவைப்பட்ட பிரம்மாஸ்திர பயன்பாடு உள்ளிட்ட போர்த்திறன்கள் அவரை விட்டு நீங்குவதாக சாபமிட்டார். இது இந்த சம்பவம் நிகழ்ந்த வரையில் பரசுராமரிடமிருந்து கற்ற அனைத்தும் கர்ணனுக்கு மறந்துவிடும் என்பதை குறித்தது. கர்ணன் தனது அரச பாரம்பரியத்தை பற்றி அறியாதவர். அவர் தனது குருவிடம் எந்த மாணவனும் தனது இடத்தில் இருந்ததால் அவ்வாறே நடந்திருப்பார் என்று மன்னிப்பு கோரினார். கோபத்தில் கர்ணனுக்கு அளித்த சாபத்தை நினைத்து அவர் வருந்துகையில் பரசுராமரின் சாபத்தை திரும்ப பெற இயலாது. இருப்பினும் பரசுராமர் கர்ணனுக்கு பார்காவாஸ்திரம் என்ற தெய்வீக ஆயுதத்தை விஜயா என்றழைக்கப்பட்ட பரசுராமரின் தனிப்பட்ட வில்லுடன் பரிசளித்து கர்ணன் எக்காலத்திற்கும் அழியாத பெருமை மற்றும் இழாத புகழை பெற வேண்டும் என்றுதான் விரும்புவதாக ஆசீர்வதித்தார்.
கர்ணன் பரசுராமரின் ஆசிரமத்திலிருந்து புறப்பட்டதும் கர்ணன் சில காலம் வழியறியாமல் குழப்பமடைந்திருந்தார். அவர் வழியில் சப்த வேதி வித்யா, அதாவது சத்தத்தை கவனிப்பதன் மூலம் இலக்கை தாக்கும் திறன் பயிற்சியின் போது அவர் தவறுதலாக காட்டு விலங்கு என்று எண்ணி ஒரு பசுவை அம்பால் எய்து அதனை கொன்றுவிட்டார். இந்த நிகழ்வு அந்த பசுவை வளர்த்த பிராமணருக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் அந்த பிராமணர் கர்ணனுக்கு சாபமிட்டார். அவர் ஒரு உதவியற்ற விலங்கை கொன்றதால் கர்ணனும் அதே போன்ற வழியில் கொல்லப்பட இருப்பதாக அது குறிப்பிடப்படுகிறது. சிக்கலான சூழலில் அவரது கவனம் அவரது பகைவரிடமிருந்து சிதறடிக்கப்பட்டு உதவியற்றவராய் இருப்பார். கர்ணன் ஆந்திராவின் நாடோடி கதை ஒன்று கர்ணன் பூமாதேவியிடமிருந்து பெற்ற சாபம் தொடர்பாக பின்வருமாறு விவரிக்கிறது. அதாவது, ஒரு முறை கர்ணன் அவரது தேரில் தனது அங்க தேசத்தில் சுற்றுகையில் ஒரு குழந்தை தனது பானையிலிருந்து நெய் வடிவதை பார்த்து அழுவதை கண்டார். அவர் அந்த சிறுமி அழுவதற்கான காரணம் கேட்கையில் அவள் தனது கவனமின்மையின் மீது தனது சித்தி கோபமுறுவாள் என்பதால் பயந்து அழுவதாக கூறினாள். கர்ணனும் போதிய பெருந்தன்மையுடன் அவளிடம் தான் புதிய நெய்யை அளிப்பதாக கூறினார். ஆனால் அந்த குழந்தை மண்ணில் கலந்த அதே நெய்தான் வேண்டும் என்றும் புதிய நெய்யை அளிப்பதை மறுப்பதாகவும் கூறியது. கர்ணன் அந்த சிறுமியின் மீது பரிவுற்று மண்ணுடன் கலந்த நெய்யை தனது உள்ளங்கையில் எடுத்து பிழிந்து நெய்யை பிரித்து பானையில் திருப்பி ஊற்றினார். இந்த செயலின் போது கர்ணன் வலியால் துடிக்கும் பெண்ணின் குரலை கேட்டார். அவர் தனது உள்ளங்கையை திறந்தபோது அந்த குரல் பூமி தேவியின் குரல் என்பதை உணர்ந்தார். கோபம் மிகுந்த பூமாதேவி கர்ணனை ஒரு சிறிய குழந்தைக்காக பூமி தாய்க்கு மிகப்பெரிய வலியை அளித்ததற்காக தண்டித்தாள். எனவே பூமாதேவி அவரது வாழ்வில் மிகவும் முக்கியமான போரில் அதே வழியில் தேரின் சக்கரத்தை மண்ணில் சிக்க செய்து அவரது எதிரிகளுக்கு அவரை பலவீனமானவராக மாற்றுவேன் என்று சாபமிட்டார். ஆகவே கர்ணன் மூன்று வேறுபட்ட மற்றும் தனித்தனி சூழ்நிலைகளில் சாபத்தை பெற்றுள்ளார். எதிர்பாராத விதமாக இந்த சாபங்கள் அனைத்தும் குருட்சேத்திர போரில் முக்கியமான கட்டத்தில் செயல்பாட்டுக்கு வந்தது. பின்னர் அவை அவரை ஆயுதமற்றவராக, தேரற்றவராக மற்றும் உதவியற்றவராக மாற்றியது. அஸ்தினாபுரத்தில் துரோணர் குரு இளவரசர்களின் திறன்களை காண்பிக்கும் ஒரு போட்டியை நடத்தினார். இந்த போட்டியில் குறிப்பாக வில்லாளி என்ற பரிசை அர்ஜுனன் வென்றார். கர்ணன் அந்த போட்டிக்கு வந்து சேர்ந்து வெல்லத்தக்க அர்ஜுனனின் வித்தைகள் முடிந்த பின்னர் அவரிடம் போட்டிக்காக சவால் விடுத்தார். கிருபாச்சாரியார் கர்ணனின் போட்டியை மறுத்து அவரிடம் முதலில் அவரது குலம் மற்றும் அரசை பற்றி கேட்கிறார். போட்டி விதிமுறைகளின்படி அர்ஜுனன் குரு வம்சத்து இளவரசனாக இருப்பதால் ஒரு இளவரசர் மட்டுமே சவால் விட முடியும். கௌரவ மூத்தவரான துரியோதனன், அதாவது பாண்டவர்கள் போர்க்கலையில் அவரையும் அவரது சகோதரர்களையும் விட சிறந்தவர்கள் என்பதை அறிவார். கர்ணனை பாண்டவர்களுக்கு எதிராக வலிமையானவராக பார்த்தார். உடனே அவரை அங்கதேசத்தின் அரசனாக்கி அரசன் அர்ஜுனனிடம் போட்டியிட தகுதியானவனாக்கினார். அப்போது கர்ணன் அவரிடம் இதற்கு ஈடாக நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டதற்கு துரியோதனன் தனக்கு அவரது நட்பை வேண்டுவதாக கூறுகின்றார்.
இந்த நிகழ்ச்சியானது மகாபாரதத்தில் முக்கியமான உறவை ஏற்படுத்தியது. அதுவே துரியோதனன் மற்றும் கர்ணன் இடையே வலிமையான பிணைப்பை ஏற்படுத்தியது. இது கர்ணன் மற்றும் அர்ஜுனன் இடையே கடுமையான போட்டியை ஏற்படுத்தியது. மேலும் பொதுவாக பாண்டவர்கள் அனைவருக்கும் கர்ணனுக்கும் இடையே பகைமையை உண்டாக்கியது. கர்ணன் துரியோதனுக்கு விசுவாசமுள்ள மற்றும் உண்மையான நண்பனாக பேசப்படுகிறார். பிரபலமற்ற சூதாட்ட விளையாட்டிற்கு துரியோதனன் மனமகிழ்கையில் அவர் அதை தொடங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். கர்ணன் சகுனியை விரும்பவில்லை. மேலும் தொடர்ந்து துரியோதனுக்கு அவரது எதிரிகளை வீழ்த்த வஞ்சகம் மற்றும் சூழ்ச்சியை பயன்படுத்துவதற்கு பதில் போர் வீரம் மற்றும் திறனை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தியிருந்தார். அரக்கு மாளிகையில் பாண்டவர்களை கொல்லும் முயற்சியில் தோல்வி ஏற்பட்ட போது கர்ணன் துரியோதனை அவரது மனத்தளர்விற்காக கடிந்து கொள்கின்றார். கோழைத்தனத்தின் வழியில் தோல்வியில்தான் முடியும் என்று கூறி வீரத்தின் மூலம் வேண்டியதை பெறலாம், எனவே போராளியாக மாற அவரை வற்புறுத்துகின்றார். கர்ணன் இளவரசி சித்ரகாந்தாவை மணப்பதில் துரியோதனனுக்கு உதவினார். அவரது சுயம்வரத்தில் இளவரசி துரியோதனை மணம் புரிய மறுக்கின்றார். ஆனால் துரியோதனன் தனது படைபலத்தின் மூலம் அவரை கவர்ந்து கொண்டு வந்தார். சுயம்வரத்திற்கு வந்த பிற அரசர்கள் துரியோதனை பின்தொடர்ந்தனர். இருப்பினும் கர்ணன் அவர்களை தோற்கடித்தார். ஜாரசந்தன், சிசுபாலன், தந்தவக்கிரன், சல்லியன் மற்றும் உருக்மி உள்ளிட்டோர் தோற்கடிக்கப்பட்டவர்கள். அவரது பாராட்டின் சான்றாக ஜாரசந்தன் மகதாவின் ஒரு பகுதியை கர்ணனுக்கு பரிசளித்தார். பீமன் ஜாரசந்தனை கிருஷ்ணரின் உதவியை கொண்டு தோற்கடித்தார். ஆனால் இதற்கு முன்னதாக கர்ணன் ஜாரசந்தனை ஒற்றையாளராக தோற்கடித்தார். கர்ணன் அங்கதேச அரியணையில் பதவியேற்றதை தொடர்ந்து கர்ணன் தான் சூரிய பகவானை வணங்குகின்ற மதிய வேளையில் அவரை கோரிக்கையுடன் அணுகிய யாரும் அவரது கோரிக்கை நிறைவேறாமல் செல்லக்கூடாது என்ற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டான். அவர் எவரையும் வெறும் கையுடன் விட்டதில்லை. இந்த நடைமுறையானது கர்ணனின் புகழுக்கு பங்களித்தது போன்றே அவரது வீழ்ச்சிக்கும் துணை போனது. இந்திரன் மற்றும் குந்தி ஆகியோர் இதை சாதகமாக கொண்டனர். மேலும் கர்ணன் சிறுமியின் கோரிக்கையை நிறைவேற்ற மண்ணில் விழுந்த நெய்யை எடுக்க முயன்றபோது பூமாதேவியின் மூலமாக சாபமளிக்கப்பட்டார். திரௌபதியின் சுயம்வரம் அதாவது திரௌபதியின் சுயம்வரத்தில் கர்ணன் விவாகம் கோருபவராக இருந்தார். பெரும்பாலான பிற போட்டியாளர்களை போன்று அல்லாமல் அவர் வில்லின் நாணை எளிதாக பயன்படுத்தும் வல்லமை படைத்தவர். ஆனால் அவர் இலக்கை அமைக்க தயாராக இருந்தபோது கிருஷ்ணரின் கருத்துப்படி திரௌபதி அவரை அம்பெய்வதிலிருந்து கட்டுப்படுத்தும் பொருட்டு அவரை சூதபுத்திரன், தேரோட்டியின் மகன் என்றழைத்தாள். பாண்டவர்கள் அந்த சுயம்வரத்தில் பிராமணர்களாக மாறு வேடமிட்டு கலந்து கொண்டனர். மற்ற இளவரசர்கள் தோல்வியடைந்ததை தொடர்ந்து அர்ஜுனன் வளையத்திற்கு வந்து வெற்றிகரமாக இலக்கை தாக்கி திரௌபதியின் கைகளை பற்றினார். அர்ஜுனனின் அடையாளம் பின்னர் வெளிப்பட்ட போது கர்ணனின் பகை உணர்வு மேலும் அதிகமானது. பகடை விளையாட்டாக சகுனி பகடை விளையாட்டில் சூழ்ச்சியின் மூலம் வென்ற பின்னர் பாண்டவர்களின் ராணி திரௌபதி துச்சாதனன் மூலமாக அரசவைக்கு இழுத்து வரப்பட்டார். துரியோதனன் மற்றும் அவரது சகோதரர்கள் அவரை துகிலுரிய முயற்சித்தனர். கர்ணன் நான்கு பேர்களுக்கும் மேலான கணவர்களை கொண்ட ஒரு பெண் வேறொன்றுமில்லை வேசிதான் மற்றும் பாண்டவர்கள் பருப்பு நீக்கப்பட்ட எள் விதைகள் போன்றவர்கள். மேலும் அவள் இப்போது வேறு கணவர்களை தேடுகிறாள் என்று கூறி திரௌபதியை இகழ்ந்தார். அந்த இடத்தில் பீமன் துரியோதனன் மற்றும் அவரது சகோதரர்களை போரில் தனிப்பட்ட முறையில் கொல்லுவேன் என்று சூளுரைத்தார். தொடர்ந்து அர்ஜுனன் கர்ணனை கொல்லுவேன் என்றும் சபதம் செய்தார்.
கிருஷ்ணர் மற்றும் கர்ணன். துரியோதனன் உடனான அமைதி பேச்சுவார்த்தைகள் தோல்வியை தழுவியதை தொடர்ந்து கிருஷ்ணர் துரியோதனின் சிறந்த போர்ப்படை தளபதியான கர்ணனை அணுகினார். கிருஷ்ணர் கர்ணனிடம் பாண்டவர்கள் மூத்தவரான அவரது அடையாளத்தை வெளியிட்டு அவரை பாண்டவர்கள் பக்கம் சேர்த்துக் கொள்ள கேட்கிறார். அவர் பாண்டவர்களின் மூத்தவராக இருப்பதால் தர்மர் கர்ணனை மிகப்பெரிய அரசனாக கண்டிப்பா இந்திரபிரஸ்தா நாட்டின் முடிசூட்டுவார் என்று ஸ்ரீகிருஷ்ணர் உறுதியளிக்கிறார். கர்ணன் அந்த சிறந்த வாய்ப்பை மறுக்கின்றார். ஏனெனில் அவர் கடந்த காலத்தில் துரியோதனன் மீது வைத்திருந்த விசுவாசமும் காரணமாகும். மரபு வழியில் பாண்டவர்களுடன் பிணைப்பு இருந்தாலும் அவர் துரியோதனின் பக்கம் இருக்க நிர்பந்திக்கப்பட்டிருந்தார். அவர் யுதிஷ்டிரர் ஒரு நேர்மையான மனிதர், மேலும் அவருக்கு தன்னை விட கர்ணன் வயதானவர் என்று தெரியும். உடனடியாக யுதிஷ்டிரர் தனது மகுடத்தை அவருக்கு அளிப்பார் என்று கர்ணன் கூறினார். இருப்பினும் துரியோதனுக்கு தனது நன்றி கடனை செலுத்த கர்ணன் இந்திரபிரஸ்தாவின் மகுடத்தை துரியோதனுக்கு அளிக்கலாம். கர்ணனின் இந்த எண்ணம் தர்மத்துக்கு எதிராக இருந்தது. அவர் மேலும் கிருஷ்ணரிடம் நீண்ட காலமாக பாண்டவர்களுடன் உண்மையின் பக்கம் இருக்கிறீர்கள், தோல்வி என்பது அவருக்கு நிச்சயம் என்பதை நினைவூட்டினார். கிருஷ்ணர் வருத்தம் அடைந்தார். ஆனால் கர்ணனின் விசுவாசத்தை பாராட்டினார். அவரது முடிவை ஏற்றுக்கொண்டார். கர்ணனிடம் அவரது மரபு வழி பற்றிய உண்மையின் ரகசியமாகவே இருக்கும் என்பதை உறுதியளித்தார். கிருஷ்ணர் மீண்டும் கர்ணனை அவரது நேர்மைக்காக பாராட்டி மண்டியிட்டு வணங்கினார். தெய்வம் மனிதனிடம் மண்டியிடுவது ஒரு சிறந்த முன்னுதாரணமாகும். குந்தி மற்றும் கர்ணன். போர் தொடங்கியதால் குந்தி கர்ணனை அவனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்துவதற்காக சந்தித்தார். அவர் கர்ணனிடம் தான் அவரது தாய் என்றும் அவர் தனது மகன் என்றும் கூறினார். பின்னர் இருவரும் உணர்ச்சி பெருக்கில் அன்பை பரிமாறிக்கொண்டனர். கர்ணன் கர்ணனை ராதையன் என்பதற்கு பதிலாக கௌந்தேயன் குந்தியின் மகன் என்று அழைத்தார். ஆனால் கர்ணன் தன்னை உலகம் முழுவதும் ராதையன் என்றுதான் அங்கீகரித்துள்ளனர், கௌந்தேயன் என்று இல்லை என்று பதிலளித்தார். குந்தி கர்ணனை பாண்டவர்களுடன் சேர்ந்து அரசனாகும்படி கூறினார். அவர் துரியோதனின் நண்பனாகவே இருக்க விரும்புவதாகவும் அவர் அவரது நட்புக்கு துரோகம் இழைக்க முடியாது என்பதையும் கூறினார். இருப்பினும் அவர் குந்தியிடம் அர்ஜுனனை தவிர பாண்டவர்கள் யாரும் தன்னால் கொல்லப்பட மாட்டார்கள் என்று சத்தியம் செய்தார். கர்ணன் மற்றும் அர்ஜுனன் இருவரும் ஒருவரை ஒருவர் கொல்ல உறுதி பூண்டவர்கள். எனவே அவர்களில் ஒருவர் சாவது உறுதி. எனவே அவர் குந்தியிடம் அவர் ஐந்து மகன்களை மட்டும் காக்க முடியும், ஐந்தாவதாக தான் அல்லது அர்ஜுனன் இருவரில் ஒருவராகத்தான் இருக்க முடியும் என்று கூறினார். கர்ணன் அவரது தாயிடம் தங்களுக்கு இடையேயான உறவு மற்றும் தனது அரச பிறப்பு ஆகியவற்றை தான் சாகும் வரையில் ரகசியமாக வைக்கும்படி கோரினார். குந்தி கர்ணனிடமிருந்து அம்பு தெய்வீக ஆயுதத்தை ஒரு முறைக்கு மேல் பயன்படுத்துவதில்லை என்ற மற்றொரு சத்தியத்தை எதிர்பார்த்தார். கர்ணன் அவருக்கு அதையும் உறுதியளித்தார். அதன் முடிவாக பின்னர் குருட்சேத்திர போரில் கர்ணனால் நாகாஸ்திர ஆயுதத்தை ஒரு முறைக்கு மேல் பயன்படுத்த முடியவில்லை. குருட்சேத்திர போரின் தொடக்கத்தில் கௌரவர்களின் தலைமை தளபதியான பீஷ்மர் கர்ணன் தேரோட்டியின் மகனாக இருப்பதால் அவரது தலைமையில் மாபெரும் போரில் பங்கேற்பதை மறுத்தார். இருப்பினும் துரியோதனன் பீஷ்மரிடம் கர்ணனை அவரது தலைமையில் ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார். ஆனால் பீஷ்மர் அவரது தலைமையில் போரில் கர்ணனை பங்கேற்பதை தொடர்ந்து மறுத்தார். அதன் விளைவாக கர்ணன் பீஷ்மர் வீழ்த்த பின்னர் பத்தாவது நாளில் போர்க்களத்தில் பதினோராவது நாள் தான் களம் புகுந்தார்.
பதிமூன்றாம் நாள் போரின் பதிமூன்றாம் நாளில் துரோணர் பாண்டவர்களுடன் போரிட சக்கராவியூகம் பத்மாவியூகம் என்று அழைக்கப்பட்ட ஒரு சிறப்பு அமைப்பை ஏற்பாடு செய்தார். பாண்டவர்களின் அணியில் கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் ஆகியோருக்கு மட்டுமே அந்த அமைப்பை எவ்வாறு முறியடிப்பது என்பது தெரியும். இருப்பினும் இருவரும் உள் நோக்கத்தோடு போர்க்களத்தில் இருந்து வெகு தூரத்திற்கு துரியோதன அணியிலுள்ள இரண்டு அரசர்களால் சகோதரர்கள் இழுத்து வரப்பட்டனர். அர்ஜுனனின் மகன் அபிமன்யு அவரது தாயின் வயிற்றில் இருந்தபோது அர்ஜுனன் அவரது தாய் சுபத்ரைக்கு சக்கராவியூகம் ஏற்பாடுகளை பற்றி கூறிய போது கேட்பதால் அவனுக்கு சக்கராவியூகத்தின் அமைப்பு பற்றி பகுதி அளவு தெரியும். சுபத்ரை முதல் பகுதியை விளக்கங்களை கூறும்போது மட்டுமே விழிப்புடன் இருந்தார். ஆனால் பின்னர் அவர் தூங்கிவிட்டார். எனவே அபிமன்யுவிற்கு அந்த அமைப்பிற்கு நுழைவது எவ்வாறு என்பது மட்டும் தெரியும். ஆனால் அதிலிருந்து எவ்வாறு வெளிவருவது என்பது தெரியாது. எனவே நான்கு பாண்டவர சகோதரர்களும் அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணர் இல்லாததால் அபிமன்யுவை தலைமையாக கொண்டு சக்கராவியூகத்தில் நுழைய முடிவு செய்தனர். வெகு விரைவில் அபிமன்யு சக்கராவியூகத்தில் நுழைந்தார். ஜெயத்ரதன் என்ற கௌரவரின் படைப்பில் இருந்து சிந்து அரசன் அதை தடுத்தான். அதனால் பிற பாண்டவர்கள் அந்த அமைப்பில் நுழைவதிலிருந்து தடுக்கப்பட்டனர். ஆகவே எதிரிகளின் அமைப்பில் மத்தியில் அபிமன்யு தனித்து விடப்பட்டார். உள்ளே நுழைந்ததும் அவன் துணிவுடன் போரிட்டு தனியாளரால் கர்ணன், துரோணன், துரியோதனன் உள்ளிட்ட கௌரவரின் முக்கிய தளபதிகள் அனைவரையும் தோற்கடித்தான். துரியோதனனும் கர்ணனும் துரியோதனனின் அறிவுறுத்தலின்படி அபிமன்யுவை அழிப்பதில் உதவி கொள்ள முடிவு செய்தனர். கர்ணன் எய்த அம்புகள் அபிமன்யுவின் வில்லை உடைத்து அவனது தேரை தடுத்து நிறுத்திய வேளையில் கௌரவர்கள் அவனை அழித்தனர். போரானது அபிமன்யுவின் இறப்புடன் முடிந்தது. அர்ஜுனன் கௌரவர்களின் கைகளில் அபிமன்யுவின் இறந்ததை பற்றி அறிகின்றார். அடுத்த நாள் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னர் ஜெயக்கிரதனை கொல்ல சபதமேற்கின்றார். பதினான்காம் நாள் இரவு. பதினான்காம் நாளில் சண்டையானது எந்தவித சிறப்புமின்றி இரவு வரை நீடித்தது. மற்றும் பீமனின் பாதி அசுர மகன் கடோத்கஜன் கௌரவ படைகளை பத்து பேருக்கு ஒருவனை கொலை செய்கின்றான். பொதுவாக அசுரர்கள் இரவில் அதீத வலிமை பெறுகின்றனர். துரியோதனன் மற்றும் கர்ணன் வீரத்துடன் அவனை எதிர்த்து போரிட்டனர். இறுதியாக கடோத்கஜன் அனைத்து கௌரவ படைகளையும் அந்த இரவில் அழித்து வருகையில் துரியோதனன் கர்ணனிடம் இந்த சூழ்நிலையிலிருந்து காக்குமாறு கேட்டுக்கொண்டான். கர்ணன் சக்தி ஆயுதத்தை கடோத்கஜன் மீது பயன்படுத்த நிர்பந்திக்கப்பட்டார். இந்த ஆயுதம் அவரின் ஒப்பற்ற பெருந்தன்மை. அதாவது அவ்வேளையில் அவர் தனது கவசம் மற்றும் குண்டலத்தை இந்திரனுக்கு தானமாக அளிக்க முன்வந்தார். மதிக்கும் அடையாளமாக இந்திரனால் வழங்கப்பட்டது. இருப்பினும் இந்த சக்தி ஆயுதத்தை ஒருமுறை மட்டுமே பயன்படுத்த முடியும். பின்னர் அது இந்திரனிடம் திரும்பி வந்துவிடும். எனவே கடோத்கஜனை மீது சக்தி ஆயுதத்தை பயன்படுத்தினார். பின்னர் கர்ணன் அதையே அர்ஜுனன் மீது பயன்படுத்த முடியாது. கர்ணன் சக்தி ஆயுதத்தை கடோத்கஜனை கொல்ல பயன்படுத்தினான். இதனால் கர்ணன் அர்ஜுனனிடமிருந்து போரிடும் போது பயன்படுத்துவதற்கு இந்த ஆயுதம் இல்லாமல் போனது. கர்ணன் பதினாறாவது நாள் பதினேழாவது நாள் நடைபெற்ற மகாபாரத போர் கர்ண பருவம் என்று ஆவணப்படுத்தப்படுகிறது. இங்கு கர்ணன் கௌரவ படைகளின் தலைவனாக இருந்தார். போர் நடங்கிய பதினாறாவது நாள் இங்கு கர்ணன் மற்றும் அர்ஜுனன் இடையே போர் நடக்கும் முன்னர் வரையில் அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் கூறியது. இங்கு சுருக்கமா ஓ பாண்டுமைந்தா, நான் மாவீரன் கர்ணனை உனக்கு சமமாக கருதலாம் அல்லது உன்னை விட சிறந்தவனாகவும் கருதலாம். மாபெரும் சண்டையில் சிறந்த கவனம் மற்றும் தெளிவு ஆகியவற்றை கொண்டே அவனை கொல்ல வேண்டும். ஆற்றலில் அவன் நெருப்புக்கு சமமானவன், வேகத்தில் அவன் மூர்க்கத்தனத்திற்கு காற்றுக்கும் சமமானவன், சீற்றத்தில் அவன் தன்னையே அழித்துக் கொள்ளக்கூடியவன், வலிமையால் பண்பில் அவனது உடல் அமைப்பில் சிங்கத்திற்கு ஒப்பானவன். அவன் உயர அளவில் எட்டு ரேட்னிகளை கொண்டவன். அவரது கரங்கள் பெரியவை, மார்பு அகன்றது. அவன் வெல்ல முடியாதவன். அவன் உணர்ச்சி மிக்கவன். அவன் ஒரு நாயகன். அவன் மீண்டும் நாயகர்களின் முதலாமானவன். அவன் மிகவும் நேர்த்தியானவன். போர்க்கலையின் ஒவ்வொரு செயல்பாட்டின் மீதும் வெறி பிடித்தவன். அவன் நண்பர்களின் பயங்களை சிதறடிப்பவன். திருதராஷ்டிரன் மகனின் நன்மையில் ஈடுபட்டுள்ளவன். எப்போதும் பாண்டுவின் மகன்களை வெறுப்பவன். நான் நினைப்பது வாசனை கொண்ட கடவுளர்கள் அவர்களின் தலையை வைத்து ராதாவின் மகனை கொல்லலாம். அதை நீ காப்பாற்று, வேறு யாராலும் முடியாது. எனவே கொல் என்றே சுதாவின் மகனை. யாரும் சதை மற்றும் ரத்தத்தில் வெடிபிடித்தவர் இல்லை. கடவுளர்கள் கூட கவனத்துடன் போரிடவில்லை. அனைத்து வீரர்களும் மூன்று உலகத்தில் ஒன்றிணைந்து சண்டை செய்தால் அந்த மாவீரனை வெற்றி அடையலாம். கர்ணன் மற்றும் அர்ஜுனன் இடையேயான போரின் போது அர்ஜுனன் தேர் கர்ணனின் அம்புகளால் தாக்கப்பட்டு அம்புகள் விழுந்த இடத்திலிருந்து பின்னுக்கு தள்ளப்பட்டது. அந்நேரத்தில் அர்ஜுனனின் தேரோட்டியாக இருந்த பகவான் கிருஷ்ணர் கர்ணனை அவரது தாக்குதலுக்காக பாராட்டினார். கர்ணனை கிருஷ்ணர் பாராட்டியதற்காக அதிர்ச்சி அடைந்து அவருக்கு பதிலளிக்கும் விதமாக அர்ஜுனனின் அம்புகள் கர்ணனின் தேரை வெகு தூரத்திற்கு நகர்த்தியது. கிருஷ்ணர், அர்ஜுனா, அண்டத்தின் மொத்த எடையையும் என்னில் வைத்திருக்கும் நான் உன் தேரில் அமர்ந்துள்ளேன் மற்றும் உனது தேர் பகவான் அனுமானின் ஆசீர்வாதத்தால் சூழப்பட்டுள்ளது. இந்த இரு கரங்களாலும் இல்லை என்றால் கர்ணன் அம்புகள் உனது ரத்தத்தை பூமிக்கு அப்பால் வீசியிருக்கும் என்று கூறினார். கர்ணன் அவரது தேரின் சக்கரத்தை தூக்குகின்ற போது அர்ஜுனனால் கொல்லப்பட்டார். ஏனெனில் அவர் அந்த முறையில் சாக வேண்டும் என்று பரசுராமரால் சபிக்கப்பட்டிருந்தார். பதினாறாவது நாளில் கர்ணன் கௌரவர் படையின் தலைமை தளபதியாக போரிட்டார். போரின் பதினாறாவது நாளில் கர்ணன் ஒற்றை ஆளாக அனைத்து பாண்டவர்களையும் வீழ்த்தினார். முதலில் கர்ணன் பீமனை வீழ்த்தினார். ஆனால் தான் கர்ணன் அவனை பீமனை விட பெரியவன், அதனால் தான் அவரை கொல்ல முடியாது என்று கூறி அவரை உயிருடன் விட்டுவிட்டார். பின்னர் தர்மரை வீழ்த்தினார். ஆனால் நீ உனது குரு கற்றுக் கொடுத்த அனைத்தையும் மறந்துவிட்டது போன்று தெரிகிறது, எனவே முதலில் சென்று பயிற்சியை எடுத்துவிட்டு பின்னர் சண்டையிட வா என்று கூறி அவரை உயிருடன் விட்டார். அதன் பிறகு கர்ணன் நகுலன் மற்றும் சகாதேவன் ஆகியோரை தோற்கடித்து அர்ஜுனனை தவிர பாண்டவர்கள் அனைவரும் உயிருடன் விடுவதாக தனது தாய் குந்திக்கு அளித்த சத்தியத்தினால் அவர்களை கொல்லாமல் விட்டுவிட்டார். தனது சகோதரர்கள் அனைவரையும் வீழ்த்திய பின்னர் கர்ணன் தனது தேரோட்டி சல்யனை அர்ஜுனனின் முன் தனது தேரை எடுத்துச் செல்ல கூறினார். தனக்கு முன்னர் அர்ஜுனன் இருப்பதை காண்கின்றார். கர்ணன் தனது சக்தி வாய்ந்த ஆயுதமான நாகாஸ்திரத்தை எடுத்து அர்ஜுனன் மீது எய்தார். கிருஷ்ணர் அர்ஜுனனை நாகாஸ்திரத்தினால் ஏற்பட இருந்த உறுதியான இறப்பை ரதத்தை பூமியில் தனது பாதத்தின் அழுத்தத்தால் சற்று தாழ்த்தியது மூலமாக காப்பாற்றினார்.
பதினேழாவது நாள் போரின் பதினேழாவது நாளில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அர்ஜுனன் கர்ணனின் இடையேயான போட்டி நடைபெற்றது. கர்ணன் அர்ஜுனனின் வில்லின் நாணை பலமுறை அறுத்தான். ஆனால் அவர் ஒவ்வொரு நிகழ்விலும் அர்ஜுனன் வில் நாணை கண் சிமிட்டுவதில் மிக குறுகிய நேரத்தில் திரும்ப கட்டுவதை கண்டறிந்தார். இதற்காக கர்ணன் அர்ஜுனனை பாராட்டினார். போரானது தொடக்கத்தில் சமமான நிலையில் இருந்தது. கர்ணனின் சக்கரம் தரையில் சேற்றில் மூழ்கிய போது பூமாதேவியின் சாபம் செயல்பட தொடங்கியதன் விளைவு அவர் தடுமாற்றம் அடைந்தார். அவரது குரு பரசுராமன் முன்னறிந்து கூறியது போலவே அவரது தெய்வீக ஆயுதங்களான மந்திரங்களை அவரால் நினைவுபடுத்தி கூற முடியாமல் கண்டறியவும் முடியவில்லை. அவர் தேரிலிருந்து இறங்கி சக்கரத்தை அகற்றினார். அவர் அர்ஜுனனிடம் போர் விதிமுறைகளின்படி தான் சரி செய்துவிட்டு வரும் வரையில் காத்திருக்க கோரினார். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் அபிமன்யுவை கொல்லும் போது அதையே அவன் மீறிய பின்னர் இந்த நேரத்தில் விதிமுறைகளை பற்றி குறிப்பிட கர்ணனுக்கு எந்த உரிமையும் இல்லை என்று கூறினார். கர்ணன் உதவியின்றி உள்ள போதே கொல்லும்படி பிராமணரின் சாபம் நடைமுறைக்கு வந்தது. அர்ஜுனரை கிருஷ்ணர் நிர்பந்தித்தார். கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் போரின் இந்த சிக்கலான தருவாயில் கர்ணனை கொல்லாவிட்டால் வேறு எப்போதும் அவரை கொல்லவும் முடியாது மற்றும் பாண்டவர்கள் போரில் வெல்லவும் முடியாது என்று கூறினார். எனவே அர்ஜுனன் ஊழ்வினையின்படி தெய்வீக அம்பை பயன்படுத்தி கர்ணனை காயப்படுத்தினார். அர்ஜுனன் அர்ஜுனிகா ஆயுதத்தை கர்ணனை கொல்ல பயன்படுத்தினார். போர் கவசத்தின் இழப்பு. கடவுளர்களின் தேவர்கள் அரசனும் அர்ஜுனன் தந்தையுமான இந்திரன் கர்ணன் வெல்ல முடியாதவன் என்பதை அவன் தங்க போர் கவசம் மற்றும் காதணிகள் பிறந்தவனாதலால் அவை அவனுடன் இருக்கும் வரை அவனுக்கு போரில் இறப்பு என்பது கிடையாது என்பதை உணர்ந்திருந்தார். பாண்டவர்களின் நாடு கடத்தலின் போது போர் நிகழும் சூழலில் இருந்த சமயம் இந்திரன் கர்ணனை பலவீனமாக கவசத்தையும் குண்டலங்களையும் பெற திட்டமிட்டான். அவன் கர்ணனை ஏழை பிராமணராக மதிய வேளை வணங்குதலின் போது அணுக முடிவு செய்தான். சூரிய பகவான் இந்திரனின் நோக்கத்தை கூறி எச்சரித்து அவரது கவசம் மற்றும் குண்டலங்களை அவரிடம் கொடுக்க வேண்டாம் என்று அறிவுரை கூறினார். கர்ணன் சூரியனுக்கு நன்றி சொல்லி அவர் தனது வார்த்தையால் கட்டுண்டுள்ளதை விவரித்தார். மேலும் அவர் தன்னை சந்திக்க வந்தவர்களை வெறும் கையுடன் தான் செத்தாலும் அனுப்ப முடியாது என்றும் கூறினார். சூரியன் கணித்தது போன்றே இந்திரன் மாறு வேடமிட்டு கர்ணனை அணுகி அவரது கவசம், உடல் கவசம் மற்றும் குண்டலங்களை காதணிகள் தானமாக கேட்டார். கர்ணன் அவற்றை தர தயாராக இருந்தார். தனது உடலில் இருந்து போர்க்கவசத்தை வெட்டியும் காதணிகளை கழற்றி கொண்டும் இருந்தார். இந்திரன் கர்ணனின் செய்கையால் அவரது பெருந்தன்மையால் வெக்கி பரஸ்பரம் காக்க கர்ணனிற்கு இந்திரனின் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமான வாசவி சக்தியை பயன்படுத்திக் கொள்ளும் வரத்தை அளித்தார். ஆனால் அதை ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தலாம் என்றும் கூறினார். கர்ணன் அவரது தேரின் சக்கரத்தை தூக்குகின்ற போது அர்ஜுனனால் கொல்லப்பட்டார். ஏனெனில் அவர் அந்த முறையில் சாக வேண்டும் என்று பரசுராமரால் சபிக்கப்பட்டிருந்தார். கர்ணனின் இறப்பிற்கு பின்னர் போரினை தொடர்ந்து வீழ்ந்தவர்கள் அனைவருக்கும் ஈமச் சடங்குகள் நிகழ்த்தப்பட்டது. குந்தி தேவி கர்ணனுக்கும் அதே போன்று சடங்குகளை செய்யுமாறு தனது மகன்களிடம் வேண்டினார். அவர்கள் மறுத்த போது அவரது பிறப்பை பற்றிய உண்மையை வெளிப்படுத்தினார். சகோதரர்கள் தாங்கள் உடன் பிறப்பை கொலை செய்ததை அறிந்து அதிர்ச்சி அடைந்தனர். தர்மர் குறிப்பாக தனது தாயின் மீது கடும் கோபம் கொள்கிறார்.
மேலும் எந்த பெண்ணாலும் இந்த இடத்தில் ரகசியம் கொள்ள இயலாது என்று தூற்றுகின்றார். கிருஷ்ணர் காந்தாரியிடம் சென்று கர்ணன் இறந்ததை கூறுகின்றார். கர்ணன் குந்தியின் மூத்த மகன், அவர் யார் என்று அவருக்கு தெரிந்தும் அவர் துரியோதனனுக்காக தொடர்ந்து போரிட்டார் என்றும் கூறினார். காந்தாரி கிருஷ்ணரிடம் உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது தெரிந்தும் உங்களால் போரை தடுக்க முடியவில்லையே என்று கூறினார். காந்தாரி கிருஷ்ணரை நோக்கி, எனது குடும்பம் மொத்தமும் அழிந்தது போன்று உங்கள் குடும்பமும் அதே போன்று அழியும் என்று சபித்தாள். பதினெட்டு நாட்கள் கழித்து குருட்சேத்திரத்தில் மகாபாரத போர் நிறைவடைந்தது. கிருஷ்ணர் அர்ஜுனனை தனது தேரிலிருந்து இறங்கி வருமாறு கூறினார். அர்ஜுனன் தேரிலிருந்து இறங்கிய போது கிருஷ்ணர் அர்ஜுனனை தேரிலிருந்து சிறிது தூரம் அழைத்துச் சென்றார். பின்னர் அவர் அனுமனுக்கு தேரிலிருந்து வெளியேறும்படி குறிப்பு தருகிறார். அந்த நேரத்தில் அனுமன் தேரிலிருந்து குதித்தார். அர்ஜுனனின் குதிரைகள் உயிருடன் எரிந்தன. மேலும் அவரது தேர் வெடித்து சிதறியது. இதை பார்த்தபோது அர்ஜுனன் அதிர்ச்சி அடைந்தார். கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் அஸ்வத்தாமன் ஆகியோரின் இறப்பை ஏற்படுத்தும் அஸ்திரங்கள் அவரின் குதிரைகளுக்கும் தேருக்கும் அழிவை ஏற்படுத்திவிட்டது. அனுமனின் தெய்வீக சக்தி அந்த ஆயுதங்களின் விளைவுகளை காலம் தாழ்த்தியதன் வாயிலாக தேர் சரியான நிலையில் பராமரிக்கப்பட்டு வந்தது என்று கூறினார். கர்ண பிரயாகை. இமயமலையின் கர்ணன் தவமியற்றிய இடம் கர்ண பிரயாகை. ருத்ர பிரயாகையிலிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் பத்ரி ஆசிரமம் செல்லும் வழியில் உள்ளது. அலகானந்தா நதியும் பிண்டாரி கங்கை நதியும் சங்கமிக்கும் இடமே கர்ண பிரயாகை. இங்கு நீராடும் படித்துறையில் தான் கர்ணன் தனது தந்தை சூரிய பகவானை நோக்கி வழிபட்டார்.
ஓகே ஃபார் வாட்சிங். D T G S N GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். புரட்டாசி மாதம் முதலாம் சனிக்கிழமை திருவந்திபுரத்தில் உள்ள தேவநாத பெருமாள் கோயிலில் போய் ஒரு மொட்டை அடிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற திருவந்திபுரத்தில் இருக்க தேவநாத பெருமாளுடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு, ஸ்ரீ லட்சுமி அயகிரிவருடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு, அங்கே குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருந்துட்டு அங்கே அன்னதானம்லாம் சாப்பிட்டு அங்கேருந்து வந்த காட்சி. Thank.